ஆனந்தா,
வாங்க சித்தப்பா.
சரஸ்வதி வாசிச்சது இது. இப்ப ரிப்பேர் பண்றியா? ஆனந்தா, கேள்விப்பட்டேன் பைரவி நீ கல்யாணம் பண்ணிக்க போறியாவே, ரொம்ப சந்தோஷம். நீ பைரவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இந்த நாட்டுல எனக்கு தான் சந்தோஷம், வேற யாருக்கும் இல்ல. ரொம்ப சரதா. ஏன்னா ராவும் பகலும் உனக்காக பாடுபட்டு உன்னை காப்பாத்தணும், கைவிட்டுறக்கூடாது தெரியுமா? ஆமா, எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
அதெல்லாம் உங்க இஷ்டப்படி செய்யுங்க சித்தப்பா.
சரி, சட்டுப்பட்டுன்னு வச்சிடுறேன். ஏன்னா கல்யாணத்தை ரொம்ப டிலே பண்ணக்கூடாது. அன்னிக்கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லிடு. ஏன்னா அங்க கர்நாடகம் பைரவிக்கு பணம் இல்லைன்னு வாங்க, நல்ல குணம் இருக்குன்னு அடிச்சு பேசு. அவளை கட்டிக்க கூடாதுன்னு வாங்க. அவளை கட்டிக்கலன்னா இந்த மிட்டாவியை உதறி தள்ளிட்டு குடிசையில போய் அவகிட்ட சாவேன்னு சொல்லு. என்ன சொல்லுவேன்? சாவேன்னு சொல்லு. அப்பதான் அம்மா பயப்படுவாங்க. காதலுக்காக எத்தனை பையன் உயிரை விட்டுருக்கான் தெரியுமா? அவனெல்லாம் கோவில்ல வச்சுக்கிட்டு இன்னைக்கு கும்பிடுறாங்க. அந்த நிலைக்கு நீ வரணும் ஆனந்தா. அவ்வளவுதான். அதனாலதான் நாட்டுல எங்க பார்த்தாலும் காதல் காதல்னு சாவறான். அந்த நிலைக்கு நீ வரணும் தெரியுமா?
சரி சித்தப்பா.
பார்க்க நில்லு.
என்னம்மா அவசரமா கூப்பிட்டீங்களாமே? ஆமாமா, இப்படி உட்கார். பரவாயில்லம்மா. ஏ என்னமோ மாதிரி இருக்க, இன்னும் சாப்பிடலையா? அவர் இன்னும் சாப்பிடலையே. ஏன்? எப்போதுமே இப்படிதாம்மா, என் கூட பேசிக்கிட்டே இருந்தா போதுமா, அவருக்கு பசியே எடுக்கிறது இல்லையா? வர வர உங்க பிள்ளை ரொம்ப போக்கிரி ஆயிட்டாரம்மா. நான் பாடினாதான் அவருக்கு தூக்கம் வருதா?
பைரவி,
என்னம்மா?
இப்ப நான் உன்னை கூப்பிட்டது எதுக்காக தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
பரிசு கொடுக்கறதுக்காக.
பரிசா? எதுக்காக? உங்களுடைய அன்பும் ஆசையும் இருந்தாலே போதுமே.
அது எப்பவுமே உனக்கு உண்டு பைரவி.
எனக்கு நல்லா தெரியும். அவர் கூட பலமுறை சொல்லியிருக்காரு, என்னுடைய சந்தோஷம் தான் எங்க அம்மாவுடைய சந்தோஷம், நீ பயப்படாதே, எப்படியும் நம்ம கல்யாணத்துக்கு அம்மா அனுமதி கொடுப்பாங்கன்னு.
பைரவி!
அம்மா, என்னம்மா? சொல்லுங்கம்மா.
சொல்லத்தான் வேணும், சொல்லிடுறேன். நீ நினைக்கிறது நடக்காது பைரவி.
அம்மா,
நீ ஆனந்தர் மறந்துடணும்.
ஐயோ,
உடனே இந்த இடத்தை விட்டு போயிடணும்.
அம்மா, பரிசு கொடுக்க போறதா சொன்னீங்களே, அது இதுதானா? ஐயோ, என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டீங்களே.
பைரவி, இந்த இதெல்லாம் எடுத்துக்கோ. பகலா பாடுபட்டு என் மகனை காப்பாத்தினீங்க, அதுக்காக இது எல்லாத்தையுமே எடுத்துக்கோ. பைரவி, ஆனந்தனை மட்டும் என்கிட்ட ஒப்படைச்சிடம்மா, ஒப்படைச்சிடு.
எப்படி அம்மா முடியும்? என் இதயத்தையே கோயிலாக்கி அங்க அவரை தெய்வமா வச்சு கும்பிடுறேனே, அந்த தெய்வத்தை பறிகொடுக்க சொல்றீங்களே, அம்மா, நீங்களும் ஒரு பெண் தான், உங்களுக்கு இறக்கம் இல்லையா? என்கிட்ட இருந்து அவரை பிரிக்காதீங்க. பூவும் மஞ்சளுமா வாழ விரும்புறேன். எனக்கு வாழ்வு கொடுங்க, என்ன வாழ விடுங்கம்மா.
முடியாது பைரவி, முடியாது. உனக்கும் அவனுக்கும் உள்ள அந்தஸ்து பேதத்தை மறந்துட்டியா?
அம்மா, அவரை நான் விரும்பினது உங்க அந்தஸ்தையும் ஆஸ்தியையும் பார்த்ததுக்கு அப்புறம் அல்ல. அவரும் என்ன போல ஏழை ஜாதியா என் குடிசைக்கு வந்திருந்தாரே அப்போ.
இருக்கலாம்மா, அவனுடைய அந்தஸ்தை பார்த்ததுக்கு அப்புறமாவது உன் எண்ணத்தை மாத்திட்டு இருக்க வேண்டாமா?
அந்த அது ஆகாசத்துல பறக்கிற பட்ட மாதிரி. காத்து பலமா வீசினாலும் ஆபத்து, கயிறு அருந்தாலும் ஆபத்து. அந்த நிலை இல்லாத அந்தஸ்துக்காக என் வாழ்வை சின்ன பின்னப்படுத்தாதீங்க அம்மா. அம்மா, கொஞ்சம் கருணை காட்டுங்க. நீங்களே அன்னைக்கு சொன்னீங்களே, உனக்கு கள்ளம் இல்லாத உள்ளம் இருக்கு, கலை செல்வம் இருக்குன்னு. அந்த தகுதி போதாதம்மா நான் உங்க மருமகளா வர்றதுக்கு. இல்ல, மருமகளா கூட இருக்க வேண்டும். இந்த மாளிகையில ஒரு வேலைக்காரியா இருக்க கூட அனுமதிக்க மாட்டீங்களா?
பைரவி, கடைசியா ஒண்ணு சொல்றேன். உனக்கு உண்மையான அன்பு ஆனந்தங்கிட்ட இருந்தா அவன் ஊரு உலகம் மெச்ச வாழணும்னு நீ ஆசைப்பட்டா இங்கிருந்து போயிடு. அவனை மறந்துடு பைரவி, அவனை மறந்துடு.
அம்மா, நீங்க அழ வேண்டாம். இனிமே அந்த கண்ணீருக்கு சொந்தக்காரி நான் தான். போறேம்மா, போறேன். அம்மா, கொஞ்ச காலமாவது உங்க அன்புக்குரியவளா இருந்து இந்த அனாதையை மறந்துடாதீங்கம்மா, மறந்துடாதீங்க. பைரவி அம்மா, நான் எங்க இருந்தாலும் அவருடைய நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்துகிட்டே இருப்பேன். வரேம்மா, வரேம்மா. பைரவி, பைரவி அக்கா, பைரவி அக்கா, பைரவி வந்துட்டீங்களா? இப்பதான் என் மனசுக்கு நிம்மதி. கடைசி காலத்திலாவது உங்களை சந்திக்க முடிஞ்சது. கடைசி காலமா நான் மண்டியில தான் சாக போறதா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இல்ல இல்ல, எங்க அக்காளுடைய மடியில சாகுற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருச்சு.
என்னம்மா என்ன சொல்ற?
ரத்தம்
என்னம்மா இது?
ஒண்ணுமில்லைக்கா.
ஐயோ
பைரவி, கையை காட்டு. நான் வாழ்ந்தது போதும், என்ன விடுங்க. கையை கூடம்மா, மன்னிச்சிடுங்கக்கா. நான் செத்தாதான் எனக்கு நிம்மதி.
அம்மா, பைரவி, அக்கா, பைரவி, பைரவி, அக்கா, பைரவி, அக்கா, பைரவி. அம்மா, என்னை ஏக்கா காப்பாத்துனீங்க? இல்லம்மா, நீதான் என்னை காப்பாத்தினே. சாக போன என்னை உன் அன்பு குரல் தான் தடுத்து நிறுத்துச்சு. நீங்க ஏக்கா சாகணும்? அதை நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா. அது என் மனசுலயே புதைஞ்சு போகட்டும். எனக்கு கிடைக்காத பாக்கியம் என் தங்கச்சிக்காவது கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா நீயும் இந்த கதியில வந்து நிக்கிறியே. வேறு வழி எதுக்கு? இந்த பொல்லாத உலகத்துல கொலை செய்தவங்க வாழலாம், கொள்ளையடிச்சவங்க வாழலாம், ஆனா பணம் இல்லாதவங்க மட்டும் வாழ முடியாது, வாழக்கூடாது. இல்லை, நீ வாழத்தான் வேணும். வா, நீ வாழ வேண்டிய இடத்துக்கு. இனி எது முடியாது. நான் பட்டு போன மரம். இல்லை, நீ வாழ வேண்டியவா. உன்னை வாழ வைக்கிறேன், நான் உன்னை வாழ வைக்கிறேன். அது உங்களை நினைச்சு கவலைப்படுறதை விட விரும்புற உங்களை அடையறத்தானே புத்திசாலித்தனம்.
என்ன அப்படியே தூக்கி தேன்ல போட்ட மாதிரி இருக்க. நம்ம கல்யாணத்தை போய் வச்சுக்கலாம் நாளைக்கா?
நாளைக்கே வச்சுக்கலாம்.
சரி சரி சரி.
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாலே நீங்க எனக்கு ஒரு பரிசு தரணும்.
பரிசா? கேள், எது வேணாலும் தர்றேன். வீடு வேணுமா இல்ல நாடு வேணுமா? எவன் நாட்டையாவது வாங்கி தர்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அத்தானுக்கும் பைரவிக்கும் கல்யாணம் செய்து வைக்கணும்.
என்னது, அவங்க கல்யாணத்தை பத்தி உனக்கு என்ன கவலை?
அதை பத்தி கவலைப்பட நான் ஒத்திதான் இருக்கேன். அவங்க கல்யாணம் நடக்கலைன்னா நான் உங்களை கட்டிக்க முடியாது.
ஐயோ, அதுக்கா இங்க வந்து?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்னை எப்படியாவது அத்தானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் அத்தையோட ஆசை. இப்ப என்னை பார்த்துட்டாங்கன்னா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்வாங்க.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
ஆகையினாலே முதல்ல அத்தானுக்கும் பைரவிக்கும் கல்யாணம் நடக்கணும்.
கரெக்ட்,
அதுக்கப்புறம் நான் உங்களை கட்டிக்க எந்த விதமான தடையும் இருக்காது.
ரொம்ப கரெக்ட். ஆனா பைரவியை நான் தானே கரெக்டா சொன்னேன்.
அதனால்தான் அழைச்சிட்டு வரத்துக்கு உங்களையே அனுப்புறேன்.
சரி சரி சரி, முதல்ல அண்ணிக்கிட்ட சொல்லி ஆனந்தம் கல்யாணத்தை முடிச்சிடுறேன்.
ஆனா நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
ரெண்டு கல்யாணம் ஒரே நாள்.
இந்த கல்யாணம் ஒரே நாள்லையா? நம்ம கல்யாணத்தை மட்டும் இப்ப வச்சுக்கோங்க.
முதல்ல அவங்க கல்யாணம், அப்புறம் நம்ம கல்யாணம்.
சரி சரி சரி, செலவு மிச்சம்.
இன்னொரு ஆசை.
ஆசையா? சொல்லு, ஆசைப்புறா சொல்லு.
உங்க மனைவி ஆனதுக்கு அப்புறம் நான் நாட்டியம் ஆட முடியாது இல்ல?
ஆஹா, நிச்சயமா ஆட முடியாது. என் பொண்டாட்டி ஆனது பாட்டு ஆடுறதான், 10 பசங்க பாக்குறதான்.
அதனால்தான் நீங்க தாலி கட்டுறதுக்கு முந்தி ஒரே ஒரு தடவை ஆடணும்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஆடு ஆடு, நீ ஆடுறத நான் பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை. ஆமா, எங்க ஆட போற?
அத்தானுக்கும் பைரவிக்கும் நடக்கிற கல்யாணத்துல.
ஐயா, அவங்க கல்யாணத்துல போய் ஆடுற?
அது என் கடைசி ஆசை.
சரி, உன் கடைசி ஆசையை எங்க எடுக்கணும்? ஆனா அதெல்லாம் ஆடணும். புருஷன் உட்காந்துக்கிட்டு இருக்கானேன்னு வெக்கப்பட்டு ஆட்டத்தை கிட்டத்தை விட்டுறக்கூடாது. ஆடி முடிஞ்சதும்
உங்க பக்கத்திலேயே வந்து உட்காருவேன்.
உடனே தலை கட்டிடுறேன்.
சரி, ஆக வேண்டியதை கவனியுங்க.
சரி, வெற்றியோட திரும்பி போறேன். அண்ணே.
என்ன தம்பி?
உடனே கல்யாணத்தை வச்சிடணும்.
யாருக்கு?
ஆனந்தனுக்கும் பைரவிக்கும்.
என்ன தம்பி நீங்களுமா இப்படி சொல்றீங்க?
சொல்லக்கூடாதான். என்ன செய்ய சொல்றீங்க? சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
அவசரப்படாதீங்க. 4 பேர்கிட்ட சொல்லி ஆனந்தனுக்கு புத்திமதி சொல்ல சொல்லுவோம். போக போக பைரவி மறந்துடுவான்.
மறக்கிறதா? நடக்காது. இப்ப ஆனந்தன் எங்க இருக்கிறான் தெரியுமா?
மாடியில
இல்ல, மண் குடிசையிலே.
என்ன?
ஆமா, பைரவியோட குடிசைக்கே போயிட்டான்.
ஐயோ
ஆமா, நாம இத்தனை நாள் தப்பு கணக்கு போட்டோம். நமக்கு வேண்டியது அந்தஸ்தா, ஆனந்தனுடைய வாழ்வா? சொல்லுங்க, இப்ப போய் கூட்டியாடுறேன். காதோட காது கடிச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
இல்ல, அது ஒரு நாளும் நடக்காது. ஆனந்தனுக்கு நீ ஏற்பட்டவ என் கல்யாணி தான்.
அதுதானே என் ஆசை. இல்லைன்னா ராவு பகலா தேடி கல்யாணி கண்டுபிடிச்சிருப்பனா?
கண்டுபிடிச்சிங்களா?
ஆமா, ஆனா அவ ஆனந்தனை கட்டிக்க மாட்டேன்றா.
இல்ல, அவன் ஒரு நாளும் அப்படி சொல்லி இருக்கவே மாட்டான்.
நீங்க தவறா நினைக்கிறீங்க, போய் கேட்டு பாருங்க.
கல்யாணி, கல்யாணி, கல்யாணி,
அத்தை,
கல்யாணி, கல்யாணி, என்னை விட்டுட்டு எங்க அம்மா போயிருந்த?
நான் எங்கேயும் போல அத்தை, உங்க பக்கத்துலதான் இருந்தேன்.
கல்யாணி, இந்த குடும்பத்துல புயல் வீசுதம்மா. நீ இருக்க வேண்டிய இடத்துல யாரோ ஒருத்தைய உட்கார வைக்கணுமா?
அதுதான் சரியான முடிவு.
என்னம்மா சொல்ற?
என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. என் இதய கோயில்ல அத்தானை வச்சுதான் பூஜை பண்ணேன். ஆனா அத்தானுடைய இதயத்திலே பைரவிக்கு தான் இடம் கிடைச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க நினைக்கிறது பெரிய பாவம்.
ஐயோ, எல்லாருமா சேர்ந்து என்ன சித்திரவதை செய்றீங்களே. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வருவேன் ஆசையோடு காத்திருந்தேனே.
மருமகளா வராட்டி என்ன, எப்படியோ இந்த வீட்டுல வாழ போகுது. என் கல்யாணி?
ஆமா, இனிமே நான் இங்கேதான் இருக்க போறேன்.
அப்படின்னா ஆனந்தனுக்கும் பைரவிக்கும் தான் கல்யாணமா?
ஆமா.
பைரவி, இந்த இதை என் அன்பளிப்பா வச்சுக்க. அக்கா,
பூபாலம், வைத்தியரங்க, வைத்தியரை கூப்பிடு, சீக்கிரம் வா.
இனிமே எந்த வைத்தியராலும் என்னை காப்பாற்ற முடியாது. என்னக்கா சொல்றேன்? நான் விஷம் குடிச்சிருக்கேன். கவலைப்படாதே, கவலைப்படாதே பைரவி. நான் இருந்து உன் கல்யாணத்தை முடித்து வைக்கணும்னு சொன்னேன். அக்கா, முடித்து வச்சுட்டேம்மா. இனிமே எனக்கு நிம்மதிதான்.